வணக்கம். Adippadai kalvi சேனலில் தமிழில் உயிர்மெய் எழுத்துக்களை தொடர்வோம். கேனா பேனா வரிசையை இன்னைக்கு பார்ப்போம். கேனா நெடில் பாருங்கள். கேனா, ஞேனா, சேனா, ஞேனா, டேனா, நேனா, டேனா, நேனா, பேனா, மேனா, ஏனா, ரேனா, லேனா, வேணா, லேனா, லேனா, ரேனா, நேனா. ஒரு வாரம் சொல்கிறேன் பாருங்கள். கேனா, நேனா, சேனா, நேனா, டேனா, நேனா, பேனா, நேனா, பேனா, மேனா, ஏனா, ரேனா, லேனா, வேணா, லேனா, லேனா, ரேனா, நேனா. இது குறில். நெடில் கேனா வரிசையை பார்ப்போம். எழுதுறேன் பார்த்துக்குருவோம். கே என்ன, ஞே என்ன, சே என்ன, ஞே என்ன, டே என்ன, நே என்ன, பே என்ன, நே என்ன, பே என்ன, மே என்ன, ஏ என்ன, ரே என்ன, லே என்ன, வே என்ன, லே என்ன, லே என்ன, ரே என்ன, நே என்ன. இன்னொரு தடவை சொல்கிறேன். கே என்ன, ஞே என்ன, சே என்ன, ஞே என்ன, டே என்ன, நே என்ன, தே என்ன, நே என்ன, பே என்ன, மே என்ன, ஏ என்ன, ரே என்ன, லே என்ன, வே என்ன, லே என்ன, லே என்ன, ரே என்ன, நே என்ன. கேனா கேனாவில் குறில் நெடில பார்த்துட்டோம். எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.